ஆஸ்ட்ரோ டிவி அனுசய நேர்களுக்கு வணக்கம் உங்கள் ஜோதிடர் முரியசன் பேசுகிறேன் இன்றைய பதிவில் துளாராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம் தமிழுக்கு வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் பதினாலாம் தேதி வரை ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை துளாராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு ஆறாம் இடத்தில் சனி ஒன்பதாம் இடத்துல குரு பத்தாம் இடத்துல சுக்கிரன் பதினோராம் இடத்துல சூரியன் புதன் கேது பன்னெண்டாம் இடத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கிறார்கள் அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி செவ்வாய் பாருங்கள் ராசிக்குள்ளே அமர இருக்கிறார் செப்டம்பர் பதினாலாம் தேதி சுக்கரன் பாருங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் அமர இருக்கிறார் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி புதன் விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார் செப்டம்பர் பதினேழாம் தேதி சூரியன் பாருங்கள் விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார் இதுதான் பாருங்கள் இந்த மாத கிரக பயிற்சிகள் இப்போ துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்கள் துளாராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது கோச்சாரம் பாருங்கள் மிக வலுவாக இருக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆறாம் இடத்துல வலுவாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் அதே போல் குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் வலுவாக பாருங்கள் சஞ்சாரம் செய்கிறார் அப்போ சனி பகவானும் குரு பகவானும் துளாராசிக்காரர்களுக்கு சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்வதனால துளாராசிக்காரர்களுடைய ஆசைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம் துளாராசிக்காரர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும் ஏன்னா ஆறாம் இடத்துல சனி வலுவாக இருக்கிறார் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் முன்னேற்றம் இருக்கும் உயர் பதவி இல்லாதவங்களுக்கெல்லாம் உயர் பதவி கிடைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் குழந்தை பாக்கம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கம் இருக்குங்க ஏன்னா குரு பகவான் சாதகமாக ஒன்பதாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்போ துளாராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அப்போ குரு பகவானும் சனி பகவானும் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்வதனால எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்திகள் கொடுக்குங்க ராசிக்காரர்களுக்கு சனி பகவானும் குரு பகவானும் அதே போல் இந்த மாதம் பாருங்கள் உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கரன் செப்டம்பர் பதினாலாம் தேதி வரையும் ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்தார் செப்டம்பர் பதினாலாம் தேதி வரையும் பாருங்கள் ஒரு சில விஷயத்தில் பாருங்கள் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் அதாவது உத்தியோகம் சார்ந்த விஷயத்திலலாம் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் போல் செப்டம்பர் பதினாலு தேதிக்கு அப்புறம் பாருங்கள் சுக்கரன் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வார் துளாராசிக்காரர்களுக்கு இது பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் துளாராசிக்காரர்களுக்கு தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் இடுபறியாக இந்த காரியங்கள்லாம் நடக்குங்க துளாராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் பதினாலு தேதிக்கு அப்புறம் மேலும் செப்டம்பர் இருபத்தி எட்டு இருபத்தொம்போது முப்பது இந்த தேதிகளில் மட்டும் துளாராசிக்காரர்கள் ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த செப்டம்பர் இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது இந்த தேதியில் உங்களுக்கு திடீர் வழக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது எதிர்பாராத ஒரு கடன் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது இந்த பாருங்கள் செப்டம்பர் இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது இந்த தேதிகளில் பாருங்கள் புது நபர்களை நம்பக்கூடாது பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் விழிப்பாக போகணுங்க அப்போ துலாராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் பதினாலு தேதிக்கு அப்புறம் எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த செப்டம்பர் இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் போல் புதன் பகவான் பாருங்கள் மாத ஆரம்பத்தில் லாப சான்று இருக்கிறார் துளாராசிக்காரர்களுக்கு புதன் யோகாதிபதி தாங்க அவர் லாப இருக்கும்போது வியாபாரம் சொந்த தொழில் செய்யக்கூடியவங்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும் வியாபாரத்தில் பாருங்கள் நல்ல பண வரவுகளை கொடுக்கும் மேலும் புதன் பாருங்கள் உங்களுக்கு விரியஸ்தானத்துக்கு வரார் இந்த மாதம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் விரையாதிபதி புதன் விரையஸ்தானத்தில் ஆட்சி உச்ச மூலத்திரிகோண பழத்தில் அமர்றாருங்க அதை வந்து நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய அதாவது துளாராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் பார்வையிடுகிறார் அப்போ செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறங்க துளாராசிக்காரர்கள் அதே போல் புதுசாக ஏதாவது இடம் வாங்கணும் வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும் அதே போல் ஒரு சிலர் பழைய வாகனத்தை கொடுத்து புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணுன்னா கூட இந்த காலம் ஒரு சிறப்பான காலம் செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு அப்புறம் நாலாம் அதிபதியும் விரையாதிபதியும் பார்த்துக்கொள்வது சிறப்பு அப்படின்னு சொல்லாங்க அதே போல் ஐந்தாம் அதிபதியும் விரையாதிபதியும் பார்த்துக்கிறாங்க இது பாருங்கள் உங்களுக்கு பூர்வீ சொத்து நல்ல விலைக்கு இருக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும் உங்களுடைய பிள்ளைகள் வழியில் ஏதாவது திடீர் செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அப்போ துளாராசிக்காரர்களுக்கு பாருங்கள் விரையாதிபதியும் நாலாம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வது வியாபாரம் சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும் வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் நல்ல விலைக்கு இருக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும் செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு அப்புறம் முக்கியமாக பாருங்கள் லாபாதிபதி சூரியனும் இருப்பார் செப்டம்பர் பதினேழு தேதிக்கு அப்புறம் நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானும் லாபாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் நேருக்கு நேர் பார்த்துப்பாங்க இதுவும் பாருங்கள் உங்களுக்கு சொத்து வகையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் வியாபாரத்தில் வளர்ச்சியை கொடுக்கும் பாருங்கள் திடீர் முன்னேற்றம் கொடுக்கும் எதிர்பாராத ஒரு யோகத்தை நீங்கள் பார்க்க முடியும் முக்கியமாக வியாபாரம் சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு பிறகு அபார வளர்ச்சியை பார்க்க முடியும் அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் நல்ல பேர் புகழ் கிடைக்கும் மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும் ஒரு சிலருக்கு செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு அப்புறம் உயர் பதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது நாலாம் அதிபதியும் லாபாதிபதியும் பார்த்துக்கிறது செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள் உங்களுக்கு அதாவது இன்னும் சொல்ல போனால் உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள்லாம் பூர்த்தியாகும் யாராவது வெளிநாடு போய் படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு செப்டம்பர் பதினேழு தேதிக்கு அப்புறம் அந்த வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வருங்க வெளிநாட்டில் போய் உயர்கல்வி படிக்கணும் நினைக்கிறவங்களுக்கு செப்டம்பர் பதினேழு தேதிக்கு அப்புறம் பாருங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கும் அந்த வெளிநாடு சார் அந்த விஷயத்தில் பாருங்கள் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் துளான் ராசிக்காரர்களுக்கு அதே போல் செவ்வாய் பகவான் பாருங்கள் செப்டம்பர் ஒரு பதிமூன்றாம் தேதி வரையும் விரை சாந்துருக்கிறார் செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரையும் பாருங்கள் அசியா சொத்து சம்மந்தப்பட்ட செலவுகளை செய்ய முடியும் உங்களுக்கு இளைய சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்க வழியில் ஏதாவது திடீர் செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது செப்டம்பர் பதிமூன்று தேதிக்கு அப்புறம் செவ்வாய் ராசிக்குள்ளே வரார் இந்த செவ்வாய் ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் அதாவது செப்டம்பர் பதிமூணாம் தேதியிலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் பாருங்கள் கொஞ்சம் துளாராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அவசரப்படக்கூடாது அது கோபத்தை தவிர்க்கணும் ஏன்னா செவ்வாய் ராசிக்குள்ளே வரும்போது தேவையற்ற டென்ஷன்லாம் கொடுக்கும் அதனால் எதுலேயும் பாருங்கள் திடீர் முடிவுகள் எடுக்கக்கூடாது வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக போகணுங்க செவ்வாய் ரத்தக்காரகன் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் அதாவது செப்டம்பர் பதிமூணாம் தேதியிலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் பாருங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் உஷார் தேவை முக்கியமாக ஒரு வண்டி வாகனத்தில் போகும்போது ஒரு ம எதாவது உயரமான இடத்துல போகும்போது ஒரு உயரமான இடத்துல வேலை செய்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக செய்யணுங்க செவ்வாய் இரத்தக்காரகன் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வது மொத்தத்தில் துளாராசிக்காரர்களுக்கு பாருங்கள் இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அதிபதி லாபஸ்தானம் ஏறுறாருங்க எதிர்பார்த்தது எல்லாம் நடக்கும் துளாராசிக்காரர்களுக்கு குரு சனி சப்போர்ட்டாக இருக்கிறதுனால எவ்வளோ சிரமங்கள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்திகளை நீங்கள் பார்க்க முடியும் எதுலேயும் ஒரு லாபத்தை பார்க்க முடியும் எதுலையும் ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியும் சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்கள்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியுங்க சனியும் குருவும் சப்போர்ட்டாக இருக்கிறதுனால அதே போல் உத்தியோகத்திலலாம் உயர் பதவிங்கிறது கட்டாயம் கிடைக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூனுக்குள்ளே நல்ல ஒரு வளர்ச்சியை எட்ட முடியும் துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இது உயர்வான காலம் அப்படின்னு சொல்லலாம் துளாராசிக்காரர்களுக்கு அடுத்தது துளாராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இப்போ துளாராசிக்காரர்களுக்கு எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் பன்னெண்டு பதிமூணு பதினாலு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோக்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம் அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம் படபடப்பு தெளிவில்லாத நிலை மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும் அதனால தான் சந்திராஷ்டமித்திரங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணுங்க போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக நீயணுங்க மற்றவங்க பேசும்போதுலாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டமித்திரங்கள் அதனால் சந்திராஷ்டமித்திரங்களை அனுசரிங்கள் வாழ்க்கையில் வளம்பெறுங்கள் மேலும் துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதாவது செப்டம்பர் ரெண்டு மூணு செப்டம்பர் எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு செப்டம்பர் பதினெட்டு பத்தொம்போது இருபது செப்டம்பர் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு செப்டம்பர் இருபத்தொம்போது முப்பது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் துளாராசிக்காரர்கள் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க உங்கள் கருத்துக்களை மிக கமெண்ட்ஸில் பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் வர பெல்ஸ் உங்களை கிளிக் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்